வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பதவியின் பெயர் ஓட்டுநர். ஒரு வேக்கன்சி இருக்குது. 19,500 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் 8th pass ஆகிட்டு டிரைவிங் லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்குது, நல்ல உடல் தகுதி இருக்குன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணியில் வந்து முன்னுரிமை கிடைக்கும். அதே மாதிரி அலுவலக உதவியாளர் நெக்ஸ்ட் போஸ்டிங் இது 3 வேக்கன்சி இருக்குது. இந்த ஓஏ போஸ்டிங்க்கு 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்திருந்தாவே இந்த office assistant போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கலாம். நைட் வாட்ச்மேன் ஒரு வேக்கன்சி இருக்குது. 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, நல்லா உங்களுக்கு எழுத படிக்க தெரியும் அப்படின்னா அந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் இந்த நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கு. சரி, இதுக்கான குவாலிஃபிகேஷன் வயது வரம்பை பற்றி பார்க்கலாம். யாரெல்லாம் அந்த ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம்னா ஜென்ரல் கேட்டகரி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு 3 வேக்கன்சி இருக்குது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் கேட்டகரி, அப்புறம் எஸ்சியில் ஆதிதிராவிட விதவியாக இருக்கீங்க. அதே மாதிரி நைட் வாட்ச்மேன் அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னுரிமை யாரெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ 37, ஜெனரல் கேட்டகரி 32, MBC DNC 34, BC 34க்குள்ளே இருக்கவங்க அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மு யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன் ஃபார்மை. வரக்கூடிய 17/1/2024 அன்று மாலை 5:30க்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்கப்பட்டுள்ள அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தபால் மூலியமாகவும் அல்ல நேரில் கூட கொடுக்கலாம். தபால் மூலியமாக கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட என்னெல்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு அதில் கேட்கக்கூடிய விவரங்களை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய 8ஆம் வகுப்பு தேர்ச்சின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. TC, community certificate, family card, Aadhaar card xerox, experience certificate இருந்துச்சுன்னா அதையும், டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணணும் கண்டிப்பான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு அது கூட ஒரு தனியாக ஒரு போஸ்ட் கவர் ஒன்று வாங்கி 25 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி டூ அட்ரஸ் உங்களுடைய அட்ரஸ் மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட அதையும் சேர்த்து அனுப்பணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியாக தான் அப்ளை பண்ணணும், ஓகேங்களா? ஒரு கவரில் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட் கவரில் என்ன பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றதையும் போஸ்ட் கவரில் அலுவலக உதவியாளர் விண்ணப்பிக்கணும்னா அந்த போஸ்ட் கவர்லையும் மென்ஷன் பண்ணிடுங்க. மேலே ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரம் டு அட்ரஸ் வந்து எழுதி தபால் மூலியமாக வரக்கூடிய 17/1/2024க்குள்ளே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் மூலியமாக கொண்டு போய் கொடுத்தணும், அதாவது தபால் மூலியமாக கொடுத்தணும். ஏதாவது பணி தொடர்பான சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், யாராவது தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.